எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நான் பேச எடுத்துக்கொண்ட செய்தி என்ன தெரியுமா? அன்பை விட பெரிய சொத்து இருக்கா? இதுதான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். இப்போ இந்த உலகத்தை ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்கிறது என்ன தெரியுமா? நுகர்வு கலாச்சாரம், அதாவது வியாபார நோக்கம். எல்லா விஷயத்தையுமே மக்கள் வந்து வியாபார நோக்கத்தோடய பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஒருத்தர் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர்கிட்ட பேசுனா கூட இதில் ஏதாவது லாபம் இருக்கா? அப்படி ஏதும் இல்லாட்டா இவங்கக்கிட்ட என்ன பேச்சு, வெட்டி பையன், பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாதன்னு சொல்லி அப்படியே விலகிடுறாங்க. அவங்கக்கிட்ட இருக்கிற அன்பு, பாசம், கருணை, இரக்க குணம் எதுவுமே அவங்களுக்கு பெருசாக தெரியாமல் போகுது. அவங்கக்கிட்ட பணம் இல்லை, நமக்கு எந்த லாபமும் இல்லை, இதுதான் அவங்களோட கணக்கு. இவங்க இரத்த பந்தம், தொப்புள் கொடி உறவுங்கிறதையே மறந்து போயிடுறாங்க. வியாபார நோக்கத்தோடைய பார்த்து பார்த்து அவங்களால லாபம் இல்லைன்னு தெரிஞ்சதும் அப்படியே ஒதுங்கிடுறாங்க. இந்த கலாச்சாரம் இரத்த பந்த உறவுகளை மட்டும் இல்லாமல் ஆண் பெண்ணை இணைக்கின்ற திருமணத்தை கூட விட்டு வைக்கலை. கூட்டி கழித்து கணக்கு பார்த்து லாப நஷ்டங்களை முன் வச்சு தான் புனிதமான திருமண உறவை கூட முடிவு செய்கிறாங்க. வாழ்நாள் முழுதும் ஒரு ஆணுக்கு துணையாய், தோழியாய், நிழலாய், ஆதரவாய் இருக்க போகிற மனைவியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு கூட பேரம் பேசுகிறாங்க. வரவையும் லாபத்தையும் கணக்கு பார்க்குறாங்க. ஆனால் இஸ்லாம் கற்றுத்தந்த இல்லற நெறியோ அன்பு, பாசம், கருணை என்கிற உணர்வுகளின் அடிப்படையில் அமைஞ்சிருக்கு. திருமறை என்ன சொல்கிறது தெரியுமா? அவன் உங்களுக்காகவே உங்கள் இனத்தில் இருந்தே இணையை படைத்தான், நீங்கள் அவர்களிடம் அமைதி பெற வேண்டும் என்பதற்காக. மேலும் அவர்களிடம் அன்பையும் கருணையையும் தோற்றுவித்தான். திண்ணமாக சிந்தித்து உணரும் மக்களுக்கு இதில் நிறைய சான்றுகள் உள்ளன. இது இறைவசனம். அன்பு என்கிற சொல்லில்தான் எத்தனை அழகு! அது கேட்குறவங்களோட உள்ளத்தையும் குதூகலிக்க செய்கிற ஒரு சொல் அது. தனக்கு அன்பு கிடைக்க வேண்டும் என்று ஏங்காத மனம்தான் இருக்க முடியுமா? மற்றவங்க கிட்ட அன்பு செலுத்த தெரியாதவங்க கூட தனக்கு அன்பு கிடைக்கணும்னு ஆசைப்படுவாங்க. இப்போது உயிர் வாழ்கிறதுக்கு காற்று, தண்ணி எந்த அளவுக்கு அவசியமோ அந்த அளவுக்கு சமூக உறவுகளும் நிலைச்சிருக்கணும்டா மனுஷங்களோட மனசில் நேச உணர்வு மிக மிக அவசியம். அன்பு தான் மனித இதயங்களை திறக்கிற சாவி. பலமான ஆயுதத்தால் வீழ்த்த முடியாத ஒருவனை கூட அன்பால் அடக்கி ஆள முடியும். அன்போட வலிமைக்கு எல்லையே இல்லை, அதை அளவிட முடியாது. எந்த ஒரு பொருளும் செலவு செஞ்சால் தீந்து போயிடும். ஆனால் அன்போட நிலை அதுக்கு நேர்மாறானது. அது கொடுக்க கொடுக்க குறையாது, இன்னும் அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கும். கொடுக்கறத விட அதிகமாக திரும்ப கிடைக்கும், இன்னும் அதிகமாக கொடுக்க தூண்டும். அதன் பலனாக எல்லை இல்லாத அன்பு கிடைச்சிக்கிட்டே இருக்கும்.
தாம் நேசிக்கிற ஒன்றிற்காக எல்லாத்தையும் விட்டு கொடுக்கவே ஒவ்வொருவரும் தயாராக இருப்பாங்க. அடுத்தவங்க நேசத்தை பெறுறதுக்கும் கடும் முயற்சி செய்வாங்க. அதில் சோர்ந்து போக மாட்டாங்க. அந்த முயற்சி அவங்களுக்கு அவ்வளவு ஆனந்தத்தை கொடுக்கும். இப்போ ஒரு தாய் ரொம்ப அதிகமாக நேசிக்கிற அன்பு குழந்தைக்கு ஏதாவது உடம்பு முடியாமல் போச்சுன்னு வச்சுக்குவோம். அது குணமடைகிற வரைக்கும் எத்தனையோ ராத்திரி பகலாக தூங்காமல் சாப்பிடாம தவிக்கிற அந்த தாயோட உள்ளம் ஒரு காலம் சலிப்படையாது. அதோட அந்த குழந்தைக்கு சரியாக போச்சுண்டா அந்த தாயோட உள்ளம் அடைகிற சந்தோஷம் இருக்கே, அப்பப்பா அதை வார்த்தையால் சொல்ல முடியாது. மனிதர்களோட மனங்களை இணைக்கிற சங்கிலியில் அன்பை போலவே கருணை உணர்ச்சி ஒரு முக்கியமானது. மனித உணர்ச்சிகளிலே ரொம்ப புனிதமானது கருணை உணர்ச்சி. கருணை இல்லாத மனசு தண்ணி இல்லாத பாலைவனத்துக்கு சமமானது. மனித உள்ளங்களோட இந்த சிறப்பு குணங்களான அன்பு, கருணை உணர்ச்சிகள் தான் தாம்பத்திய வாழ்க்கையோட அடிப்படையாக இருக்கணும்னு திருமறை வலியுறுத்துது. அப்படிப்பட்ட தாம்பத்திய வாழ்வு உலகியல் மதிப்பீடுகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டது. கணிதவியல் படி ஒன்று ஒன்று சேர்ந்தா ரெண்டு. ஆனால் இறைமறை வகுத்துள்ள தாம்பத்திய நியதி இப்படிப்பட்டதல்ல. இப்போ நாம் தம்பதிகளை பற்றி சொல்கிறப்போ கணவன் மனைவி என்கிற வார்த்தையைத்தான் நாம் உச்சரிக்கிறோம். ஆனால் இறைமறை அவர்களை பற்றி இணைகள் என்றே குறிப்பிடுது. மேலும் அல்லாஹ் உங்களிலிருந்தே உங்களுக்கு இணைகளாக துணைவியரை படைத்தான். அத்துணைவியர் மூலம் உங்களுக்கு மகன்களையும் பேரன்களையும் வழங்கினான். இது இறைவசனம். மனிதர்களே, உங்களை ஓர் ஆன்மாவிலிருந்து படைத்த உங்களின் இறைவனுக்கு நீங்கள் அஞ்சுங்கள். மேலும் அதே ஆன்மாவிலிருந்து அதனுடைய இணையை அவன் படைத்தான். மேலும் அவ்விரண்டின் மூலம் உலகில் அதிகமான ஆண்களையும் பெண்களையும் பரவச் செய்தான். இது இறைவசனம். ஆண் என்பவன் பெண்ணை அடக்கி ஆள பிறந்தவன். எனவே பெண் ஆணுக்கு அடிமையாக அடங்கி கிடக்கணும். ஆணாகிய அவன் எதை வேண்டுமானாலும் செய்யலாம், எதையும் பேசலாம், எப்படி வேண்டுமானாலும் நடக்கலாம். அதை எல்லாத்தையும் ஒரு பொம்பளை சகிச்சுக்கிட்டு தான் இருக்கணும். ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்கக்கூடாது. அவளுக்கு எந்தவித கருத்தும் சொல்ல உரிமை இல்லை என்பது போன்ற ஆணாதிக்க கொள்கையை இஸ்லாம் ஒருபோதும் அங்கீகரிக்கவில்லை. அதாவது ஆண் அடக்கி ஆள்றவனோ பெண் ஆளப்படுறவளோ இல்லை. மாறாக ஒருவருக்கொருவர் ஆதரவு காட்டி அன்பு செலுத்தி உதவி செய்து சுக துக்கங்களை பகிர்ந்து கொள்ளும் இணைகளாவர். திருமறையில் இணைகள் என்ற சொற்பிரயோகமே இந்த பொருளைத்தான் கொடுக்குது. கணவன் மனைவிக்கிடையேயான பரஸ்பர உரிமைகளை ஒருத்தருக்கொருத்தர் ஏற்றுக்கொள்வதன் மூலம்தான் புனிதமான தாம்பத்திய வாழ்வு சாத்தியமாகும். இறைமறை கூறுகிறது, பொதுவான நியதிப்படி ஆண்கள் மீது பெண்களுக்கு சில உரிமைகள் உள்ளது போலவே பெண்கள் மீது ஆண்களுக்கும் சில உரிமைகள் உண்டு. இது இறைவசனம். கணவனுக்கு மனைவி இணையாகவும் துணையாகவும் தோழியாகவும் வாழ்க்கையில் சகல கூட்டாளியாகவும் இருக்கிற காரணத்தால் தன்னுடைய அவளுக்கு முழுமையான அன்பு, ஆதரவு, கருணை சார்ந்த அரவணைப்பு கிடைத்தாகணும் என்று திருமறை வலியுறுத்துகிறது. அவர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். அவர்களிடம் ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிக்காமல் போகலாம், ஆனால் அல்லாஹ் அதில் பல நன்மைகளை வைத்திருக்க கூடும். இது இறைவசனம். இறைத்தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் மிக சிறந்தவர் தம் மனைவியிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்பவரே. மேலும் கூறினார்கள், கண்ணியமுடையவர்தான் அவளை கண்ணியப்படுத்துவார், நீச புத்தி கொண்டவர்தான் அவளை நிந்திக்கச் செய்வார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை தம் தோழர்களிடத்தில் கூறினார்கள், எந்த ஒரு இறை நம்பிக்கையாளரும் தன் மனைவியை வெறுக்க வேண்டாம். அவளது ஒரு குணம் உங்களுக்கு பிடிக்காமல் போகலாம், ஆனால் வேறொரு நற்குணம் நீங்கள் விரும்பியதாய் இருக்கக்கூடும். ஆதாரம் முஸ்லிம். இறைவன் இந்த உலகத்தில் எல்லோரையும் தனவந்தராகவோ புத்திசாலியாகவோ படைக்கலை. இறைவன் விருப்பம் எதுவோ அப்படித்தான் மனிதர்களை படைச்சிருக்கிறான் என்பதை நாம் மறக்கக்கூடாது என்று கூறி என்னுடைய இந்த பேச்சை முடிச்சுக்கிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.